Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய கைசேர்ந்தமாற்றான்மலரே, அத்தியாயம் 20. அன்று முதலிரவு அறையில் சாவதானமாக அமர்ந்திருந்தாள் இளமதி. அவள் அருகில் அவளை ரசித்தபடி அமர்ந்திருந்தான் அருளழகன். சொல்லு அழகு, என்னை எப்படி இம்ப்ரெஸ் பண்ண போற? நீ சொல்லு செல்லம், நான் என்ன பண்ணணும்னு அடுத்த செக் பண்ணிடுறேன். ஓ, அப்போ உன்னை என் காலில் விழ சொன்னா கூட விழுந்துடுவ போல. எப்போதும் போல் வந்தது அவளது கிண்டலான பேச்சு. அதுக்கென்ன செல்லம், பண்ணிட்டா போச்சு. உன் பாதத்துல இருக்கிற மச்சமா இருக்க சொன்னா கூட சந்தோஷமா நான் இருப்பேனே. அப்பா, இப்படிப்பட்ட லவ் டயலாக் எல்லாம் பேசி என்னை சாவடிக்காதையா என்றவள் திடீரென்று ஏதோ ஞாபகம் வந்தவளாக கேட்டாள். ஏய் அழகு, என்னோட பாதத்துல மச்சம் இருக்குன்னு உனக்கு எப்படி தெரியும் என்றாள் கண்கள் சுருக்கி. சட்டென்று அவள் காலை இழுத்து தன் மடியில் வைத்து கொண்டான் அருள். ஏய், என்ன பண்ற நீ? சின்ன பதட்டம் அவள் முகத்தில். அவன் தீண்டலில் உடல் சிலிர்த்தது. இரு செல்லம், எதுக்கு டென்ஷன் ஆகிற என்றவாறே அவள் கால் விரலில் இருந்த மெட்டியை வருடினான். காலையில உன் காலை பிடிச்சு இதை நான் தானே செல்லம் போட்டேன், மறந்துட்டியா? பெருமூச்சு ஒன்றை விடுத்தாள் இளமதி. அவள் மறக்கவில்லை, மயக்கத்தில் அல்லவா இருந்தாள். அவன் அறியாமல் அவனையே காலையிலிருந்து உள்ளுக்குள் அவ்வளவு ரசித்து கொண்டிருந்தாள். அவன் கையால் தாலி வாங்கிய நொடி அவள் மனதிற்குள் ஆயிரம் மத்தாப்புகள். அவன் கைப்பிடித்து அக்னியை வலம் வந்த வேளையில் அவன் ஒரு விரலுக்குள் இவள் விரலை கோர்த்து கொண்டு நடக்கச் சொல்ல, கஞ்ச பயலுங்க, அதுதான் கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, கையை மொத்தமா பிடிக்க சொன்னாதான் என்ன, விரல் மட்டும் போதுமாமே. மனதிற்குள் ஐயரை திட்டிக் கொண்டிருக்க அவள் மனதை படித்தது போல் மும்முறை வலம் வந்த பின் அவள் கையை இறுக்கமாக பற்றினான் அருள். அதில் மொத்தமாக மயங்கியவள்தான். அதன் பிறகு நடந்த சம்பிரதாயங்கள் எதுவும் அவள் மனதில் பதியவே இல்லை. யோசித்துக் கொண்டிருந்தவள் அவன் செயலில் திகைத்தாள். அவன் இதழ் அவள் மச்சத்தில் பதிய சட்டென்று தன் காலை இழுத்து கொண்டாள். ஏ அழகு, லூசாயா நீ? ஃபர்ஸ்ட் டைம் கிஸ் பண்ற, அங்கேயா பண்ணுவ? அவள் கடிந்து கொண்டதில் புன்னகையோடு அவளை நெருங்கி அமர்ந்தான். என்ன வேணும், தள்ளி உட்காரு. படபடப்பில் பதை பதைத்தாள். இல்ல செல்லம், எங்க கொடுக்கணும்னு சொல்லு, கொடுக்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, எனக்கு தூக்கம் வருது, தூங்கணும். அவசரமாக அவள் நகர அவள் கைப்பை பிடித்து கன்னம் பற்றி தன்னை பார்க்கச் செய்தான் அருள். ப்ளீஸ் செல்லம், நான் பாவம் இல்லையா? கண்கள் சுருக்கி புன்னகையோடு கேட்டான். சரி, உனக்காக ஒத்துக்கிறேன் என்றாள் பெரிய மனது வைத்து. அவன் முகத்தின் புன்னகை இன்னும் அதிகமாகியது. அவன் முகத்தையே ரசித்தவள், எப்படி அழகு எப்பவும் இப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்க, உனக்கு கோபமே வராதா என்றாள். என் மதி கிட்ட வராது. இன்னைக்கு காலையில தானே கல்யாணம் ஆச்சு, கொஞ்ச நாள் இப்படிதான் இருப்ப, அதுக்கப்புறம் என் மேல கோபம், எரிச்சல், ஏன் வெறுப்பு கூட வரும். மெல்ல அவள் கையை எடுத்து அவள் விரல்களில் முத்தமிட்டமாறு கூறினான். அப்படி ஒரு நாள் வந்தா என் பேரையே மாத்திக்கிறேன் செல்லம். அவன் வார்த்தைகளிலும் செயல்களிலும் மீண்டும் மீண்டும் மயங்கித்தான் போனாள் அவளும்.
விண்ணோடு மின்னாத விண்மீன் எது? அது அது உன் புன்னகை. ஒற்றை பூ பூக்கின்ற தேசம் எது? அது அது உன் பாதுகை. துடிக்கும் எரிமலை எது? அது என் நெஞ்சம் தானடி. இனிக்கிற தீயது? அது உந்தன் தீண்டலே. சுடுகிற பொய்யது? அது உந்தன் நாணமே. அன்பே, kannukulle கரைந்த நிலவு எனது இரவை திருடுதோ, உயிரினை வருடுதோ? kannukulle நுழைந்த கனவு உனது வதனம் வரைந்ததோ, இருதயம் நிறைந்ததோ? ஊசி கண் காணா நூலும் எது? பெண்ணே உன்னிடையது. யாரும் கொல்லா இன்பம் கொண்டது எது? நீ சூடும் ஆடையது. மயக்கிடும் போதையோ எது? அடுத்து நீ சொல்ல போவது? ஆடைகளை கலைந்த பிறகும் ஒளியை அணிவது நிலா அது. kannukulle கரைந்த நிலவு எனது இரவை திருடுதோ, உயிரினை வருடுதோ? kannukulle நுழைந்த கனவு எனது வதனம் வரைந்ததோ, இருதயம் நிறைந்ததோ?
அருளை பற்றிய நினைவுகளில் மூழ்கி இருந்தவளுக்கு முகத்தில் தானாகவே வெட்கம் தோன்றியது. சொன்ன சொல்லை இன்று வரை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறானே அவள் அழகு. உண்மையில் வேறு யாரும் இப்படி இருப்பார்களா? அவனை நினைக்கையில் அவன் மேல் உள்ள காதல் பல மடங்கு பல்கி பெருகி மனம் அவனிடம் வற்றாத நதியாக அவனை தேடி ஓடும். என்னடி வழியில இருப்பேன்னு பார்த்தா வெட்கப்பட்டுக்கிட்டு உட்கார்ந்திருக்க? கேட்டுக்கொண்டே அறைக்குள் வந்தார் கோதை. என்ன அத்த பையனை வளர்த்து வச்சிருக்கீங்க நீங்க? முகத்தில் சின்ன கடுப்பை காட்டி கேட்டாள் இளமதி. கோதையின் முகத்தில் புன்னகை மலர்ந்தது. அவர் கையை பிடித்து இழுத்து, உங்களை திட்டுறேனே, கோபம் வரலையா என்றாள். நான் ஒரு அம்மாடி, அதை விட நான் ஒரு பொண்ணு. உன்னை புரிஞ்சுக்க முடியாதுன்னு எப்படி நினைச்ச? நீ இப்படி என்கிட்ட கேட்குறப்போ எல்லாம் உன் முகம் பொய் சொன்னாலும் உன் கண்ணும் குரலும் உனக்கு என் பையன் மேலே இருக்கிற காதலை எனக்கு காட்டி கொடுத்துடும்.
இப்போ தெரியுதத்த உங்க பையன் ஏன் இப்படி இருக்காருன்னு. கோதையின் கையை கட்டிக்கொண்டு அதில் சாய்ந்தபடி கூறினாள். அவள் கையை விலக்கிவிட்டு அவள் முகத்தை ஆராய்ச்சியாக பார்த்தார் கோதை. உண்மையிலேயே நீதானா இப்படி பேசுறது? குறும்பாக கேட்டார். போங்க அத்தை என்று சினுங்கியவள், இனிமேல் உங்க பையன் கூட சண்டையே போடக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கேன் என்றாள். இப்போ மட்டும் சண்டை போட்டுக்கிறீங்களா என்ன? அவர் போட மாட்டாரு, ஆனா நான் போடுவேன் இல்ல. செல்லமாக அவள் கன்னம் கிள்ளி முத்தம் வைத்தவர், அதுக்கு பேர் சண்டை இல்லடி, உரிமையா கொஞ்சுறது. அவரை ஆசையாக பார்த்து கொண்டே கூறினாள். அத்தை, நானும் மாமாவும் ரொம்ப லக்கி தெரியுமா? அவளுக்காக வாங்கி வந்த உணவை பிரித்து அவளுக்கு ஊட்டிக்கொண்டே கேட்டார் கோதை. அடடா, என்னடி இன்னைக்கு அதிசயத்திலும் அதிசயமா இருக்கு, எல்லாத்தையும் வெளிப்படையா சொல்ற? இளமதியின் பார்வை ஒரு முறை அதே அறையில் சற்று தள்ளி இருந்த கட்டிலுக்கு சென்று விட்டு திரும்பியது. பின் மெல்லிய குரலில் கூறினாள். அத்தை, அந்த பெட்ல ஒரு பொண்ணு இருக்கா. அவளுக்கு கல்யாணமாகி 2 வருஷத்துக்கு மேல ஆச்சாம். ஆனா இது வரைக்கும் 2 பேரும் ஒரு தடவை கூட சண்டை போட்டுக்கிட்டதே இல்லையாம். அவ்வளவு பெருமையா சொன்னா. எனக்கோ அது மாதிரி இருக்கணும்னு ஆசையா இருக்கத்த. சின்னதாக சிரித்தார் கோதை. மதி, நான் ஒன்னு சொல்றேன் கேளு. யாரோட வாழ்க்கையையும் பார்த்து அந்த மாதிரி இருக்கணும்னு எப்பவும் நினைக்காத. ஏன்னா அவ கேரக்டர் வேறையா இருக்கும், உன் கேரக்டர் வேறையா இருக்கும். அதே போலதான் உன் புருஷனுக்கும் அவ புருஷனுக்கும். உன்னோட கேரக்டர் பிடிச்சு உன்னை விரும்புறான் அருள், அவளோட கேரக்டர் பிடிச்சு அவளோட புருஷன் அவளை விரும்புறான். இப்போ ஒருத்தரை மாதிரி இன்னொருத்தர் மாறணும்னா எப்படி முடியும்? அப்புறம் உன்னோட சுயத்தை நீ இழந்துடுவ. நீ நீயாயிரு, அதுதான் அருளுக்கும் பிடிக்கும். சரியா? மௌனமாக தலையசைத்தாள் இளமதி. அப்பொழுது மருத்துவர் ஒரு தாதியோடு அறைக்குள் நுழைந்தார். அந்த தாதியின் கையில் ஒரு குழந்தை இருந்தது. அதனை அந்த பெண்ணிடம் கொடுக்கச் சொல்லி பசியாற்றச் சொன்னார் மருத்துவர். அந்த ஆடவன் மருத்துவரிடம் ஏதோ கேட்க அவர் கோபமாக அவனிடம் கத்திக்கொண்டு இருந்தார். அந்த பெண்ணோ கண்ணீரோடு அமர்ந்திருந்தாள். அந்த ஆடவனும் மருத்துவரும் ஹிந்தியிலேயே பேசிக்கொண்டு இருந்ததால் கோதைக்கு புரியவில்லை. மதி, என்ன ஆச்சு, என்ன பேசிக்கிறாங்க என்றார் இளமதியிடம். நீங்க எப்போதான் அத்தை ஹிந்தி கத்துக்க போனீங்க? இங்க வந்து 3 வருஷம் ஆச்சே. நீ எதுக்குடி, அது எதுக்குடி எனக்கு? நான் தான் இங்கிலீஷ் வச்சியே சமாளிச்சுக்கிட்டு இருக்கேனே. அதுவும் சரிதான். அதை விடு, எதுக்கு அந்த டாக்டர் அவங்கள திட்டிக்கிட்டு இருக்காங்க? அந்த பொண்ணுக்கு டெலிவரி ஆகி 2 நாள் ஆச்சாம். நார்மல் டெலிவரி தான். ஆனா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அதுக்கு லங்ஸ்ல ஏதோ பிரச்சனை போல, மூச்சு பிரச்சனை வந்திருக்கு. ட்ரீட்மெண்ட் பண்ணி அப்சர்வேஷன்ல வச்சிருக்காங்க. இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி இருக்கணும்னு அவர் கேட்குறாரு. அதுக்கு டாக்டர் இன்னும் ஒரு நாளாச்சும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரையும் திட்டுறாங்க. எதுக்கு? அவங்க என்ன பண்ணாங்க? அவங்க 2 பேரும் சொந்தத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்களாம். ரத்த சொந்தத்துக்குள்ள கல்யாணம் பண்ணிக்காதீங்க அப்படின்னு சயின்டிஃபிக்கலா எவ்வளவு ப்ரூவ் பண்ணாலும் அதை கேட்காம செஞ்சுட்டு இப்படி குழந்தைய கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு திட்டுறாங்க. எல்லாருக்கும் அப்படி ஆகிறது இல்லைன்னாலும் எங்கேயோ 100ல ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஆகுது இல்ல அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. கோதை வருத்தத்தோடு அவர்களை பார்த்தார்.
இன்று இளவரசியின் பாதத்தில் இருந்த மச்சத்தை கண்டு பெரியதாக திகைத்தான் அருள். அவனுக்கு இளமதியின் ஞாபகம் வந்தது. அவன் மனதிற்குள் ஏதேதோ எண்ணம் ஓடியது. மதியைப் போலவே பாதத்தில் மச்சம், பெயர் இளவரசி. தன் மனைவிதான் மறுபிறவி எடுத்து வந்திருக்கிறாளோ என்று தோன்ற கலங்கிய விழிகளோடு அவள் காலை பற்றி கொண்டான் அருள். அப்பா, என்ன ஆச்சு? வாங்க மருந்து போடலாம் என்றான் குமரன். தன்னிலை அடைந்தவன் வதனியிடமிருந்து இளவரசியை தூக்கிக் கொண்டு முன்னால் நடந்தான். மூவரும் அவனை தொடர்ந்தார்கள். தங்கள் வீட்டிற்கு செல்வதற்காக இளவரசியை வாங்க கையை நீட்டினாள் வதனி. இருங்க, மருந்து போட்டுக்கிட்டு போகலாம் என்று சொல்லிக்கொண்டே தங்கள் வீட்டிற்குள் நுழைந்தான் அருள். என்ன செய்வது என்று புரியாமல் தயக்கத்தோடு அவள் நிற்க அவள் கையை பிடித்து இழுத்தான் சேரன். ஆண்டி, வீட்டுக்கு வாங்க என்றான் குமரன். அப்போதுதான் அவளை அழைக்காதது அவனுக்கு நினைவு வர, சாரி சாரி, கூப்பிட மறந்துட்டேன், உள்ள வாங்க. பாப்பா காலில் காயம் பார்த்த உடனே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை என்றான் அருள் கொஞ்சம் குற்ற உணர்ச்சியோடு. இல்ல பரவாயில்ல என்று தயங்கினாள் வதனி. அதற்குள் காதில் போனை வைத்து பேசிக்கொண்டே வெளியில் வந்த காயத்ரி இதை கண்டு என்ன ஆச்சு என்று பதட்டத்தோடு அவர்களை நோக்கி வந்தாள். இளவரசியின் காயத்தை கண்டு பரத்தின் அழைப்பை துண்டித்து விட்டு அவசரமாக நெருங்கி வந்து, சீக்கிரம் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணணும், ரத்தம் வருது என்றாள். அருள் எதுவும் சொல்லாமல் வீட்டிற்குள் செல்ல வதனியின் கையை பிடித்து இழுத்துக்கொண்டு அருளின் வீட்டிற்குள் நுழைந்தாள் காயத்ரி. வேறு வழியின்றி அவளோடு தானும் வீட்டிற்குள் நுழைந்தாள் வதனி, தன்னை அறியாமலேயே வலது காலை எடுத்து வைத்து. இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.